அடேங்கப்பா, என்ன பரபரப்பா வேலை ஆகிக்கிட்டு இருக்கு.
மார்கழி மாசம் இல்லையா?
மார்கழி மாசமா?
ஆமா. லாபரி, நீ எப்ப வந்த?
நான் ஒரு மாசமா ஊர்ல இருந்தேன்.
ஆ.
அதனால நேத்து தான் வந்தேன்.
ஓ.
ம்.
எடுத்து வைக்க ஒரு ஒவ்வொரு ஒரு வீட்டு வேலை செய்ய ஒரு மணி நேரம் மாதிரியே.
ஆமா. என்னம்மா இது?
என்னடி வேலை செய்வ நீ?
அம்மா, என்ன பொறுமையா தானே செய்யணும்.
என்ன பொறுமையா செய்யறாங்க?
ஏற்கனவே எனக்கு சக்கரத்தை.
ஏய், நீ எப்ப வந்த?
நான் வந்து ஒரு மாசம் ஆகுதுங்கம்மா. நல்லா இருக்கீங்களா?
ஊருக்கு போய் தாண்டி ஒரு மாசம் ஆச்சு, நீ வந்து ஒரு மாசம் ஆச்சுங்கிற. எப்ப வந்த?
ஏம்மா, ஊருக்கு போயிட்டு நேத்து தாங்கம்மா வந்தேன்.
ஐயா, வீட்டுல நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க.
சரி சரி. என்ன
என்னம்மா இதெல்லாம்?
தெரியலையா? சாமி போட்டா.
அது எங்களுக்கு தெரியும். அது எதுக்கு இந்த பொட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளவு டெக்கரேஷன் எதுக்கு?
வெள்ளிக்கிழமை இன்னைக்கு.
அப்ப மத்த நாள்லாம் கும்பிட மாட்டீங்களா? வெள்ளிக்கிழமை கும்பிட்டா?
என்னடி மாறாப்பு?
அதுதான் போட்டிருக்கனே.
என்னடி மாறாப்பு போட்டா சந்தன மாலை தூக்கி போட்டு வச்சிருக்கிற?
அதுதான் மாறா.
இதுதான் மாறாப்பா?
ஆ.
கடவுளே.
எங்க ஊரு.
என்ன உங்க ஊரு?
எங்க ஊரு சொல்ல மாட்டேன்.
ஆமா, ரொம்ப மாற்றத்தான் என்னைக்கு தான் சொல்லுது.
அதனால நாங்க டிஃபரெண்ட் டிஃபரெண்டா செய்வோம் பாக்கியத்தம்மா.
பரவாயில்லம்மா, செய்யுங்கம்மா. டிஃபரெண்ட் டிஃபரெண்டாவே நீங்க பண்ணுங்க.
சரிங்க.
சரி.
கடவுளே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைடியே.
வெள்ளிக்கிழமை இருக்கட்டும். அப்ப மத்த கிழமையில கும்பிட மாட்டீங்களா?
புரியல.
இல்லம்மா, மத்த நாள்லாம் கும்பிட மாட்டீங்களான்னு கேக்குறேன்.
இங்க வா.
இல்ல.
வெள்ளிக்கிழமை எல்லார் வீட்லயும் கும்பிடுறதுதான்.
ஆ,
அதனால பண்ணலாம். அப்ப மத்த நாள்ல கும்பிட மாட்டீங்களா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைடி, அதனால சாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடணும்ல சாயந்தரம், அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்குது.
ஆ, ஆ, சரி. ஓஹோ.
ஆமா, ஓஹோ இல்ல, ஆமா, ஓஹோ இல்ல, ஆமா.
இப்ப செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இந்த நாள்ல டெய்லி இப்படி பண்ணுனாங்கன்னா பரவாயில்ல சொல்லலாம்.
விளக்கு ஏத்துறோம் இல்லையா?
ஆ,
காலையில் சாயங்காலம் விளக்கு ஏத்துவோம்.
ஓஹோ.
ம்.
சரியா போச்சு.
வெள்ளிக்கிழமை நிறக்க பூஜை போடுவோம்.
அது எல்லார் வீட்லயும் வெள்ளிக்கிழமை பண்றதுதான்.
ஆ.
அது நான் இல்லைன்னு சொல்ல வரல.
சரி.
ஆனா டெய்லியும் பண்ணணும்.
கதவை சாத்தி விட்டியே.
டெய்லியும் பண்ணாதான் இப்ப சாமி கோவிச்சுக்காதா?
ம்.
நேத்து பண்ணுனாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை பண்ணல அப்படின்னு கோவிச்சுக்கா.
ஐயையோ, எப்ப என்னைக்குமே சாமிக்கு தீபாராதனை காட்டுறது தான்.
ஆ,
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால வந்து வேக வேகமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சுத்தம் பண்ணி ஊட வாசலாம் சுத்தம் பண்ணி.
பட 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 படன்னு.
ஆமா,
ஓஹோ.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்ல.
அது என்னமாமா புது புதுசா புதுசு புதுசா தான் சொல்றீங்க.
என்ன புதுசு? ஏ, வெள்ளிக்கிழமைக்கு வீட்டுல சாமி கும்பிட மாட்டாங்களா?
வெள்ளிக்கிழமை கும்பிடுவாங்க. இதே நாள் தான் நாளைக்கு சனிக்கிழமை. சனி பெருக்கு இல்லையா? நாளைக்கும் கும்பிடணும்.
கடவுளே, ஒரு மாசம் நிம்மதியா நான் பாட்டுக்கு இருந்தேன். இந்த குறுக்கு கேள்வி கேட்கறதுக்குன்னே வந்துட்டாமா லாபரி. கடவுளே, என்ன ஐயோ, இது மார்கழி மாசம் இல்லையாடி?
என்ன கன்ஃபார்ம்? ஒரு மாசம் வாங்கலை இல்லையா?
ஆ,
மார்கழி மாசம் இல்லையா?
ஆ.
அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்குது.
அப்ப மத்த மாசம் இதே மாதிரி வெள்ளிக்கிழமையில பண்ண மாட்டீங்களா?
மத்த மாசமும் பண்ணுவோம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கும்பிடுறதா எல்லா மாசமும்.
ஆ,
மார்கழி மாசம் பூட மாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால.
ஆ. அட கடவுளே.
என்ன அடக்கடவுளுங்கிற
என்னமோ போங்கம்மா.
எல்லாம் போகணும்.
நான்லாம் இதை இங்கதான் இப்படி வித்தியாசமா பாக்குறேன்.
மித்ததெல்லாம் நல்லதே வரணும்னு போடணும்.
இருடி.
ஆ?
வித்தியாசமா பாக்குறேன். வெள்ளிக்கிழமை கும்பிடுறாங்கன்னா சரி பரவாயில்ல. அப்புறம் சனிக்கிழமை பெருக்கு, சனி பெருக்கு, ஞாயிற்றுக்கிழமை வாரத்துல மொத நாள்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் தொடர்ந்து.
ஓ! வாரத்துல மொத நாள் ஞாயித்துக்கிழமை தானா?
திங்கள் செவ்வாய்மா, கடைசியா முடியிற நாள் ஞாயிற்றுக்கிழமை.
ஆ, ஆ. ஆமா.
அதனால ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்னு. சனி பெருக்குங்கிறாங்களா, வியாழன் விருட்சம்னு போகும்பாங்க.
ஆமா.
அது அன்னைக்கும் சாமி கும்பிடணும்.
ஓ!
புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காது. இந்த மாதிரி லைனா சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த வாரத்துல இருக்க ஒவ்வொரு நாளுக்கும்.
நீ என்ன வேணாலும் சொல்லி வா.
ம்.
இப்ப நீ பேசுற இடத்துல நான் நீ பேசுறத கேட்கிற இடத்துல நான் இல்ல.
ம்.
எனக்கு 1008 வேலை கிடக்குது.
நான் நிறைய நல்ல விஷயங்கள கத்துக்கிட்டு வந்திருக்கேன் ஊருக்கு போயிட்டு.
என்ன நல்ல விஷயத்த கத்துட்டு வந்த?
என்ன சொல்றது? இப்ப எப்படி இந்த விஷயத்தெல்லாம் சொல்றேன். இதெல்லாம் நான் வந்து கிராமத்து சைடுலாம் பார்த்துருக்கேன். நாங்கலாம் இப்படி வெள்ளிக்கிழமை கூட கும்பிட மாட்டோம். இங்க தான் வந்து
என்ன கிழமை தான் என்ன கிழமை தான் கும்பிடுவீங்க?
நாங்கலாம் இந்த ஆடி 18, இந்த பொங்கலு இது மட்டும் தான் நாங்கலாம் கும்பிடுவோம்.
ஆ.
இந்த கார்த்திகை தீபத்துக்குன்னு விளக்கு வச்சு விட்டுருவோம். அவ்வளோதான். அது ஒரே ஒரு விளக்கு வாங்கி வாசல்ல ஒரு கோலம் போட்டு வைப்போம். அவ்வளோதான்.
ஆ, ஆ.
இங்க தான் புதுசு புதுசா எல்லாம் பண்றாங்க. என்னென்னமோ.
என்னது என்ன நம்ம புதுசு புதுசா என்ன பண்ணாங்க? துணிமணி இல்லாம அலைஞ்சோமா?
பொங்கலுக்கு பார்த்தோம்னா, பொங்கலுக்கு பொங்க வைப்பாங்களாமா. அது விடிய காலம்பறையே பொங்க வச்சுருவாங்களாம். அதிசயமா இருக்குது. எங்க ஊர் சைடெல்லாம் நல்ல ராத்திரி சாயந்தர நேரத்துல தான் பொங்க வைப்பாங்க. கேட்டா அதுக்கு ஒரு சொலவாந்தரம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, நீ மலையில இருக்கிறவ இல்லையா?
ம்.
ரெண்டு மலை சொந்தக்காரி.
ம்.
ஏண்டி உங்க ஊர்ல ராத்திரிக்கு தான் பொங்க வைப்பீங்களா?
எங்க ஊர்ல எல்லாம் ராத்திரி சாயந்தரமா பொங்க, சூரியன் மறையிற டைம்ல.
சூரியன் உதிக்கும் போது தான் வாச பொங்க வைப்பாங்க.
ம்.
சூரியன் மறையும் போது அவ ஊர்ல பொங்க வைப்பாங்களாமா.
அதான் மலை மறைச்சிட்டு இருக்குல்லம்மா.
ஆ அதான். இல்ல மகாயா, அந்த மாரி இல்ல.
ஆ. அத
சாயந்தரமா வச்சு ராத்திரி தான் அந்த மாடுங்கெல்லாம் சாப்பிடும். ஆடுங்கெல்லாம். காலையில வச்சா சாப்பிடாதுங்க.
ஆடு மாடு மனுஷருக்கு ஒரே பொங்கல்.
ஆமா.
சரி சரி சரி. அது சாப்பிட்டு மீதி இருந்தா நீங்க சாப்பிட வேண்டியதா, நீங்க சாப்பிட்டு மீதி இருந்தா அது சாப்பிடும்.
நாங்க படைச்சிட்டு வைப்போம். சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிடும். அது ரொம்ப கோவிச்சுக்கும் ஃபர்ஸ்ட்டு கிட்ட போம்போது.
ஆ, ஆ.
அப்புறம் நாங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அத ஊட்டி விடுவோம். அதெல்லாம் எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் தெரியுங்களா?
நல்ல விஷயம் தான். அது யாரு இப்ப இல்லைன்னு சொன்ன?
இங்க தாம்மா டவுன்ல விடிய காலம்பறையெல்லாம் எழுந்திரிச்சு சூரியன் உதிக்கும் போதெல்லாம் பொங்க வச்சுட்டேங்கிறாங்க. அவ்வளோதானா பொங்கல். பொங்கல்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அதுக்கு எவ்வளோ வேலை கிடக்குது தெரியுங்களா?
தெரியல, நீ சொல்லு. என்ன வேலை கிடக்குது அதுக்கு?
கன்ஃபார்ம்டு.
ஏம்மா அந்த கொடிய முடக்கத்தான் கொடியெல்லாம் எடுத்துட்டு வரணும். பாலத்தழை கொண்டு வரணும்.
ஆ.
வேப்பந்தழை கொண்டு வரணும். கூழப்பூ கொண்டு வரணும். ஆவாரம்பூ கொண்டு வரணும்.
ஆ.
நாங்களாம் காடு காடா அலைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா தொலவி அதை கொண்டு வந்து சேர்த்து கரும்பு வாங்கணும்.
ஆமா.
2 கரும்பு வாங்கணும். அது இல்லாம தனியா ஒரு கரும்பு வாங்கணும்.
நாங்களும் இங்க 1.25 கரும்பு தான் வாங்குவோம். ஒரு கரும்பு முழுசா வச்சு அப்புறம் கரும்பு மட்டும் வைப்போம்.
ம். ம். அத நீங்க என்னடான்னா 3 கரும்பு இப்படி பூமாசியா வச்சிடுறீங்க.
நடுப்புல, அடுப்புக்கு நடுவுல.
ஆ அப்படி.
ஆ.
அந்த மாரிலாம் வைக்கக்கூடாது.
ஆ.
2 சைடு 2 கரும்பு இப்படி தோரணம், நடுவுல படையல் இல இப்படிலாம் போடணும். அந்த இடத்துல மொழுகி, கோலம் போட்டு 4 இலை சின்ன சின்ன இலையா காவல் இலைன்னு சொல்லி சின்ன சின்ன இலையா வைப்போம். அதுல கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல், அந்த கரும்ப நறுக்கிலாம் வைப்போம். நாங்கலாம் சின்ன பிள்ளையா இருக்கையில அதை எடுக்கிறதுக்காக மெனக்கெட்டு நின்னுகிட்டே இருப்போம். எப்படா சாமி கும்பிடுறாங்கன்னு.
நான் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தெரியலன்னா கேளுங்க, சொல்றேன். நீங்களா எடுத்தோம் கவுத்தோன்னு ஏதாவது பண்ணாதீங்க.
நீ தயவு செய்து எந்திரிச்சு வெளியில போ. எனக்கு இன்னைக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு மண்டே வேலை செய்யல.
ம்.
காலையிலேயே பல இந்த இன்னும் அந்த வீட்டுக்கு எப்படி சுத்தம் பண்ணுவ?
இனிமேல் தான் பாக்கியத்தம்மா.
இப்ப வூட்டு வூட்டுக்கு சுத்தம் பண்ணலாம் தேவையில்ல. ஒரு இது எல்லாமே உங்க வீடு தானே, நீங்க இருக்கிற வீடு தானே.
அப்புறம் யாரு பின்ன
அப்புறம் என்ன?
இவங்க வீடுன்னா நம்ம வீடுன்னு சொல்லுங்க.
இதுக்கு போய் நான் இன்னும் அங்க ஒரு வீட்டுக்கு போய் அதை தனியா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களான்னு.
இருடி.
சாமி வந்து உங்களை கேட்டுச்சா? இங்கேயே பண்ணுனாவே போதும். இந்த சாமி அந்த சாமி எல்லாம் ஒரே சாமி தான். கடவுள் ஒருத்தர் தான்.
இவளை அனுப்பிவிடு போகட்டும்.
என்னடி நீ வந்து டென்ஷன் ஆகுது.
டென்ஷன் ஆகுது எனக்கு.
இப்ப நான் வந்து புண்ணாகும்னு நினைக்கிறேன்.
ம். என்ன?
உன்னால நான் புண்ணாயிருவேன் இப்போ.
சரி, சாமி படத்துக்கு இதெல்லாம் பண்றீங்க சரி, இந்த மாலையை போட்டுக்கிட்டா பண்ணுவாங்க.
எந்திரிச்சு.
அப்ப நீங்களே
அப்புறம் நீங்க வந்து நைட்டிக்கு என்ன போட்டிருக்கீங்க?
நான் நைட்டுக்கு மேல ஷால் போட்டிருக்கேன் நைட்டிக்கு.
நான் இதுதான் போடுவேன்.
அதுதான் போடுவீங்க.
அதான் அதான் மாறாப்பாமா.
ஏம்மா?
கடவுளே, எனக்கு ரெண்டு வாட்ச் இருக்குது.
என்ன?
இந்த ரெண்டு
எல்லாம் மறைச்சிருக்கலங்க பாக்கியத்தம்மா.
நல்லா தான் மறைச்சிருக்கு. நல்லா காமிங்க.
பாருங்க, நல்லாதான் மறைச்சிருக்குது.
அது வந்து சாமிக்கு போடுறதுன்னா நீங்க சாமியா அப்ப?
கரெக்டாக தான் மறை.
அது வந்து
சொல்லுங்க.
அதை ஒருத்தர் கௌரவப்படுத்துறதுக்கும் போடுவாங்கம்மா.
இது வேறயா?
ஆமா, சந்தன மாலை வந்து
ஆ.
பெண்ணாடை போடுவாங்க.
பெண்ணாடை இல்ல, பொன்னாடை, பன்னாடை.
என்னமோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
என்னது கௌரவப்படுத்துறதுக்கு இது போடுவாங்க.
ஒருத்தரை கௌரவப்படுத்துறதுக்காக சரி போட்டு.
போட்டு உன்னை தூக்கிட்டு போகும், உன்னைய கொண்டுகிட்டு போவேன்.
ஐயோ எப்பா, உங்க வீட்டுக்கு வந்தா இப்படியே நாங்க அடி வாங்கியே தான் கிடக்கணும்.
வேற என்ன?
நான் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போலாம்.
அப்புறம் பின்ன அதை ஏய், அப்புறம் அதை போட்டுன்னா என்ன?
அதை போட்ட உடனே மனமா இருக்குமா? சந்தன வாசமா அடிக்குமா?
நீ போய் மோந்து பாரு, என்ன வாசம் அடிக்குன்னு தெரியும்.
அட கடவுளே, மாலையில சந்தன மாலைன்னு வேற, அப்புறம் குங்கும மாலை வேற இருக்கா?
காலையில சாமி
ஏமா டென்ஷன் படுத்துற?
ம். இல்ல சந்தனத்துல போய் யாராவது மாலை
நானும் சரி ஐயோ ஒரு மாசம் கழிச்சு லாபரி வந்திருக்காளே பாக்கலான்னு வந்தா இப்படி அடி வாங்கி தரக்கனே வருவியா?
அடேங்க அப்பா, சந்தனத்துல மாலை செஞ்சேங்கிறீங்க. சரி, குங்குமத்து மாலையை காட்டுங்க பாக்கலாம். சந்தனம்னு இருந்தா குங்குமம்.
அம்மா சாமி, நீ எந்திரிச்சு வெளியில போறியா? தயவு செய்து வெளியில. நான் டென்ஷனா உட்காந்துருக்கிற காலையில இருந்து சாத்திரம் ஒரு மாசத்துக்கு.
வெள்ளிக்கிழமை கோபப்படக்கூடாது. அது அந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு இல்லையா? வெள்ளிக்கிழமை மட்டும் மனசை சாந்தமா வச்சுக்கணும்.
எங்க சாந்தமா வைக்கிறது? சாத்திரங்கள்லாம் வந்து எந்த சாந்தமா வைக்கிறது?
நீங்க சொல்றத பார்த்தா இப்ப நான் வந்துட்டு போறதுனாலதான் உங்களுக்கு அந்த மாதிரி சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, நீ எல்லாம் அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
நல்லா ஏத்தி வச்சுட்டு போயிருமா, சாயங்காலம் வரைக்கும் படபடன்னு வெடிக்கும்.
அதான்
ம்.
ஏமா 2-3 பொட்டு வைடி, எதுக்குடி எல்லா பக்கமும் வைக்கிற?
அழகா இருக்குமில்லம்மா பாக்க.
அழகா இருக்கும். அடுத்த நாள் இப்படி வைப்பியா? அந்த சாமி அப்புறம் ஏங்காதா?
நான் போன போன
ஒரு நாளைக்கு வச்சுட்டு மறுநாள் வைக்கலன்னா அது ஏங்க ஆரம்பிச்சிரும்.
அப்படி வேற இருக்குங்களா?
அப்புறம் கடை கண்ட பக்கம் நல்லா போறாங்க, இட்லி பூரி பொங்கல் திங்கிறிய, அடுத்த நாள் உனக்கு தோணுதா இல்லையா?
ஐயோ தெரியும். ஆமா
அழகா நெத்திக்கு வை, நெத்திக்கு இந்த கைக்கு காலுக்கு எங்க வைக்கணுமோ ஒரு 5 இடத்துல கூட வச்சு விடு. எல்லா பக்கமும் அம்மா போட்ட மாதிரி வச்சிருக்கிறேன்.
அது பாருங்க எவ்வளவு டெக்கரேஷனா இருக்குது. அதையே நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க பாக்கியத்தம்மா.
கடவுளே, நம்ம பக்கம் குறை இருக்கனால தான் வந்த நாய் போன நாயெல்லாம் பேசுது வீட்டுக்குள்ள வந்து உக்காந்துக்கிட்டு. என்ன
ஓ,
ஐயோ! சாட புருஷன் சந்தையில, என் புருஷன் மந்தையிலன்னு நீங்க பேசுறது அப்படித்தான் இருக்குது. நான் ஏதோ நல்ல விஷயங்கள்லாம் நாலு கத்து வச்சிருக்கிறோம். வந்து சொல்லிட்டு போலாம் அப்படின்னு நான் வந்தேன்.
நீ கத்த விஷயத்த உலகத்துல எவ்வளவு தை பொங்கலுக்கு போய் ராத்திரி பொங்க வச்சு பாத்துருக்கிறியா? உன் நல்லதை கத்து, உன் நாசமா போவ. நீ என்ன நல்லதை கத்த? நல்ல விஷயத்த கத்த நீ. உலகத்துல எவரும் பண்ணாத நல்ல விஷயத்த.
அட கடவுளே!
ஷோ ஆரம்பிச்சிட்டாமா மறுபடியும். என்னடி உனக்கு வேற எந்திரிச்சு கூட போடியே.
முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறியா?
சரி, எனக்காக ஒரு 2 லைனு.
என்னது
ஒரு சந்தேகம் கேட்கணும்னு நெனச்சேன். அந்த ஒரு பாட்டுல ஒரு சந்தேகம்.
கேட்டு தொலைஞ்சிட்டு போ, கேட்டு தொலைஞ்சிட்டு போ.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிச அப்படின்னு பாடுறாங்கல்ல.
ஆமா,
அந்த பாட்டு வந்து என்ன படம்?
ரொம்ப முக்கியம்.
சொல்லுங்க.
இரு வாரேன்.
என்னோட கேள்விக்கு உங்களால டக்குன்னு பதில் சொல்ல முடியாதுன்னு தெரிஞ்சு தான் கேட்டேன்.
பாண்டி நாடு தங்கம்.
பாண்டி நாட்டு தங்கமா?
இப்ப என்ன சொல்லுவீங்க?
ஓகே. அதுல ஹீரோ யாரு? ஹீரோயின் யாரு?
ஹீரோ வந்து உங்க சித்தப்பா, ஹீரோயின் வந்து உங்க அம்மாவோட நாத்தனா.
ம். ஓ! சித்தப்பா.
அப்புறம் வேற யாரு ஹீரோ யாரும் தெரியாதா உனக்கு அதுல?
கரெக்ட். தெரியுதுமா. இருந்தாலும் சித்தப்பாங்கிறீங்களே அதுக்காக சொல்றேன்.
அப்புறம் பின்ன நீ கேக்குற அதுல ஹீரோ யாரு ஹீரோயின் யாருன்னா ஏன் உனக்கு தெரியாது?
ம். ஹீரோயின் வந்து பூங்காவனம் அம்மாவா?
ஆமா, பூங்காவனம்.
ம்.
அந்த கதாநாயகன் வந்து உங்க சித்தப்பா.
ஓஹோ! சரி, சரி.
கடவுளே, காலையில ஐயோ
அந்த பாட்ட ரசிச்சு, ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஏதோ நீங்க வந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்பதான் சொன்னாங்க.
என்னன்னு
அதனால தான் வந்துட்டு அம்மா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும்.
நீ நல்லா வாடாத பூவை வச்சுட்டு அலையிற பத்தியா?
யாரு?
அதனால தான் உனக்கு இவ்வளவு பகுமானத்தா. ஒரு அடியில கொண்ட தனியா தெரிச்சு போயிரும். எந்திரிச்சு போ, காலைல வேற கிடக்குது.
என் கொண்டைக்கு என்னோட கொண்டையோட அழக பாருங்க. யாராவது இப்படி காலங்காத்தால மங்களகரமா இருக்கிறாங்களான்னு. என்ன சொல்றீங்க ஐயா?
அப்புறம் நான் எப்படி என்னமா இருக்கிறேன்?
நீங்க
கடவுளே,
நான் எப்படி இருக்கிறேன்
மங்களகரம் நீங்க
ஐயோ வச்சு தொலை
சொல்லு.
மங்களகரமா இருக்க வேண்டியதுதான்.
சாமிக்கு
இருக்க வேண்டியதுதான். ஆனா என்னைய மாரி இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க.
அது என்னமோ கரெக்டு தாம்மா, அது என்னமோ கரெக்டு தான்.
என் வயசு என்ன? என்னோட இந்த தை மாசம் எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா இன்னும் முகமே மாறிடும்.
மாறிடும். அவங்க அவங்களுக்கு வேற ஒண்ணு பண்ணுனா முகம் மாறும்பாங்க.
அழகா.
உனக்கு கல்யாணம் ஆச்சுனாவே முகம் மாறிடும்.
எனக்கு இந்த சந்தோஷத்திலேயே நானு இப்ப எல்லாம் என்னமோ தெரியல, ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாவே இருக்குதும்மா.
அந்த நாள் நெருங்குது இல்ல சாமி. ஆமா, நமக்கு கல்யாண நாள் உனக்கு இப்ப கல்யாண டேட் நெருங்கிட்டு வருது இல்ல, அதனால உனக்கு முகம் மாற செய்யும்.
அப்படிங்களா? கல்யாண நாள் ஆயிடுச்சுனாவே. ஆ.
உன் முகம் உன் புருஷனுக்கு போயிரும்.
ஓஹோ! அப்படியா?
ஆமா, அவங்க நமக்கு வந்து அதிர்ஷ்டம்.
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த முகம் இருக்காதா?
முதல்ல இருந்து இப்போ மூஞ்சி எவ்வளவு மாறிக்கிச்சா இல்லையா?
அதான் எனக்கே தெரியல. என்னை அறியாம சந்தோஷமா இருக்கிறேன்.
அப்படி வேற நடக்குமாமா?
சிரிக்கிறேன். ஆமா.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சந்தோஷ நாள் எனக்கு கல்யாணம் எப்ப வரும் எப்ப வரும்னு எண்ணிட்டு இருக்கு இல்லம்மா.
ம். ஆ.
ஏன்னா எல்லாமே பருவத்துல நடந்துச்சுன்னா அந்த ஒரு ஆசை இருக்காது.
ம்.
சரி போ அப்படின்னு. இது ரொம்ப முத்து முதல் கண்ணி ஆகி போச்சு இல்ல, முள்ளு முளைச்சல கிடக்குது.
சரிங்கம்மா.
அதனால என்னன்னா என்னைக்கோ நடக்குமா நடக்காதான்னு கடந்தவளுக்கு நாள் குறிச்சு வச்சுட்டாங்க.
சரிங்கம்மா.
நம்ம வாழ்க்கையில இது கிடையவே கிடையாதுன்னு நினைச்சிருந்தா இவ. கடைசியில அது வந்து நிறைய ஆகி போச்சு. நிறைய ஆனதுக்கு அப்புறம் பரவாயில்ல நமக்கு நடக்க போகுதுங்க நாளை எண்ணிக்கிட்டு இப்ப முகம் மாறுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன் முகம் எப்படி இருக்கு, இந்த முகம் வந்து உன் புருஷனுக்கு போயிடும்.
ம்.
இது என்ன அப்படியா?
ஆமா, கல்யாணங்கிறது உனக்கு அதிர்ஷ்டம், அவனுக்கு துரதிர்ஷ்டம்.
அப்ப நான் ஒரு பெண்ணா இருக்கிறேன்.
ஏய், உனக்கு அதிர்ஷ்டம், அவங்களுக்கு துரதிர்ஷ்டம்.
ஆ.
ஒழுகும்.
ஐயய்யோ! ஏம்மா எனக்குன்னு ஒரு ஆசை பாசம் இருக்காதா?
ஆரம்பிச்சாச்சு.
கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்து அதெல்லாம் என்னென்னமோ சொல்றாங்க. 10 மாசமா முழுகாமலாம் இருப்பாங்களாம்.
இன்னைக்கு என்ன செவனேன்னு இருக்காங்க பாக்கியத்தம்மா நினைச்சேன். நீ வந்துட்டேன்.
இருடி, புரியல.
10 மாசமா இப்படி வயிறு பெருசாயிடுமாமா. அதே மாரியே இருக்கணுமாமா. அதெல்லாம் பார்க்கணும் எனக்கு ஒரு ஆசை இருக்காதா?
இருக்கு இருக்கு.
வளையல் போடணும். என்னென்னமோ பண்ணுவாங்களாம் சடங்கெல்லாம். என் குழந்தை பொறந்துச்சுன்னா பேர் வைக்க உங்ககிட்ட தான் வந்து கேட்பேன். கவலைப்படாதீங்க.
ஆமா, நல்ல வல்ல மாதிரி அழகாவே பெத்தெடு.
ம்.
கடவுளே, காலையில போடி எனக்கு
வயித்தெரிச்சலா இருக்குதாம்மா அவள வூட்ல வச்சுக்கிட்டு இவ இப்படிலாம் பேசுறாளே, இவளுக்கு கல்யாணம் ஆக போகுதே அப்படின்ட்டு. சரி அழுவாதீங்க விடுங்க. நீங்க பண்ணி வச்ச மாப்பிள்ளை அப்படி.
காலையில இதெல்லாம் நான் கேட்கணுமா? கன்றாவி, ஐயோ ரத்தம் வந்து என் காதுல.
ம். அழுவாதீங்க விடுங்க. சரி மவள கூட்டிட்டு போக சொல்லி அந்த சாமி கிட்ட வேண்டி பொட்டு வைங்க. மருமகன் வந்து கூட்டிட்டு போகட்டும்.
நான் வேண்டிக்கிறேன் லாபரி, நீ போ லாபரி, உன் வீட்டுக்கு போ லாபரி.
அட கடவுளே! நம்ம நல்ல விஷயம் சொல்ல வந்தா யாரு ஏத்துக்கிறா? சொல்லுங்க பாக்கலாம்.
ஒண்ணும் நீ சொல்ல வேணாம் உன் விஷயத்தெல்லாம்.
ஏதோ நான் இருக்கிறேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்ட்டு. அப்பப்ப இப்படி வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் 4 பேத்துக்கு சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
நீ ஒரு நல்ல விஷயம் சொல்ல வேணாம், போ உன் வீட்டுக்கு.
மத்தபடி அப்பா!
ஒரு நல்ல விஷயம்.
உங்க வீட்டுக்கு வந்தா நான் அடி வாங்கியே இதாயிடுவேன் நாட்டுக்குது. போங்க.
ஆமா,
ஆமா ஏன் எல்லாரையும் அடிக்கிறீங்க?
நீ அதுக்கு பதிலா நீ வேணா வந்து என்ன அடிச்சுட்டு போ.
அதெல்லாம் செய்யக்கூடாது.
ஆண்டவனே.
நீங்க அப்புறம் ஒரு சாபம் கீபம் விட்டுட்டீங்கன்னா வம்பு. நான் தெரியாம கேட்டுட்டேன்.
ஆமா.
நான் உங்களை எல்லாம் எதுவுமே சொல்லல. நீங்க இந்த 2 அடி அடிக்கிறதா இருந்தாலும் இந்த அடிங்க. ஆ! அப்பா போதுங்களா?
மனசுல இருந்தா சரிம்மா.
இல்ல இங்கிட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. தலையில ஒரு அடி அடிங்க.
ஐயோ வேண்டாம், சேதமாயி போயிரும்.
இல்லைன்னா கொம்பு முளைக்கு நீங்க அடிச்சிருங்க. பரவாயில்ல. என் தலை
அது என்ன?
ஐயோ, இப்ப அந்த கொம்பு முளைக்காததுதான் குறையா இருக்குது.
காஞ்சா. ஆமா 2 பக்கம் அடிச்சிட்டீங்க தலையில.
தானா வந்தா நான் என்னம்மா பண்ணுவேன்? அடிக்காதேங்கிறீங்க வேற.
நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அப்புறம் கொம்பு முளைச்சதுன்னா உங்களுக்கு நல்லா இருக்குமா?
எனக்கு என்ன ஆகுது?
அடிச்சிருங்க நீங்க.
கொம்பு எனக்கு முளைக்குமா?
ஆமா.
விளக்கமா.
ஐயோ அம்மா.
ஒரு மாசமா போய் ஊர்ல இருந்துகிட்டு வந்துட்டு காலையில இருந்து தூங்க விடுறது இல்லம்மா. வந்து என்னைய வீடியோ எழுதி வீடியோ எழுதி கோயில்ல வேற பாட்டு ஓடுதுமா. நல்லா பாட்டை சவுண்டா வச்சு விட்டாங்க அம்மா. கட் பண்ணு சார்.